பாக்தாத் நகரம் மூன்று கன்னியரும் ஒரு சுமையேற்றியும் முதல் துறவியின் கதை. மூன்று துறவிகளில் ஒருவன் தன் ஆச்சரியமான கதையைச் சொல்லத் தொடங்கினான். அம்மா, என் வலது கண்ணை எப்படி இழந்தேன், இப்படிப்பட்ட உடையை ஏன் அணிந்திருக்கிறேன் என்பதை அறிவதற்கு முன் நான் ஒரு அரசனின் மகன் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். என் தந்தைக்கு ஒரே ஒரு சகோதரர் மட்டுமே இருந்தார். அவர் அண்டை நாட்டை ஆண்டார். அவருக்கு என் வயதை ஒத்த ஒரு மகனும் மகளும் இருந்தனர். நான் வளர்ந்தபோது பெரும்பாலும் மாமாவின் அரசவைக்கு சென்று அங்கேயே இரண்டு மாதங்கள் தங்குவது வழக்கம். அதனால்தான் என் உறவினன் என்னுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தான். கடைசியாக நான் அங்கு சென்றபோது அவன் என்னை பார்த்து மிகவும் மகிழ்ந்து எனக்காக பிரம்மாண்டமான விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்தான். உணவு முடிந்ததும் அவன் என்னிடம் சொன்னான், அன்பு சகோதரா, கடைசியாக நீங்கள் போன பிறகு நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்று உங்களால் ஒருபோதும் யூகிக்க முடியாது. நீங்கள் திரும்பிய பிறகு நான் என் சொந்த வடிவமைப்பில் ஒரு கட்டடத்தை உருவாக்க ஆட்களை வேலைக்கு அமர்த்தினேன். இப்போது அது முழுமையாக முடிந்துவிட்டது. அதில் வாழலாம். உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஆனால் இதை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்றும் எனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்றும் உறுதியளிக்க வேண்டும். அவனிடம் இல்லை என்று சொல்ல என்னால் முடியவில்லை. ஒரு கணமும் யோசிக்காமல் சரி என்றேன். அவன் சற்று இருக்க சொல்லிவிட்டு மறைந்தான். கொஞ்ச நேரத்தில் அழகிய ஆடை அணிந்த ஒரு அழகு பெண்ணுடன் திரும்பினான். அவன் அவள் பெயரை சொல்லவில்லை. அதனால் நானும் கேட்பது சரியல்ல என்று நினைத்தேன். நாங்கள் மேசையில் அமர்ந்து உணவும் பானமும் அருந்தினோம். பல்வேறு விஷயங்களை பேசினோம். திடீரென்று அவன் சொன்னான், சகோதரா, நேரம் விரயமாக்க வேண்டாம். இந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு புதிதாக கட்டப்பட்ட ஒரு குவை போன்ற கட்டடம் இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள். அங்கு போய் எனக்காக காத்திருங்கள். நான் தாமதிக்க மாட்டேன். நிலா ஒளியில் அவளை அழைத்துக் கொண்டு அவன் சொன்ன இடத்திற்கு சென்றேன். நாங்கள் அங்கு சேர்ந்ததும் அவனும் வந்துவிட்டான். அவன் கையில் ஒரு சிறு குடம் தண்ணீர், ஒரு கோடாரி, சிறிது சுண்ணாம்பு இருந்த பை ஒன்று இருந்தது. உடனே அவன் கல்லறையின் நடுவிலிருந்த சமாதினை கோடாரியால் உடைக்கத் தொடங்கினான். சமாதியை இடித்த பிறகு மண்ணை தோண்டினான். சற்று நேரத்தில் ஒரு பொறிவாசல் தெரிந்தது. அதன் கீழே சுழல் படிக்கட்டு இருந்தது. அவன் பெண்ணிடம், நான் சொன்ன இடத்திற்கு உன்னை அழைத்து செல்லும் பொறிவாசல் இதுதான் என்றான். பெண் படிக்கட்டில் இறங்கத் தொடங்கினாள். அவனும் பின்தொடர்ந்தான். இறங்கும்போது அவன் தலையை உயர்த்தி என்னை பார்த்து, இதற்கு உன்னை எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை, பிரியாவிடை என்றான். நான் கத்தினேன், என்ன சொல்கிறாய், ஒன்றும் புரியவில்லை. அவன், பரவாயில்லை, நீ வந்த வழியே திரும்பிவிடு என்றான். ஆச்சரியமும் வருத்தமும் அடைந்து அரண்மனைக்கு திரும்பி உறங்கினேன். காலையில் எழுந்தபோது எல்லாம் கனவு போல் தோன்றியது. ஒரு வேலைக்காரனை அனுப்பி இளவரசன் எழுந்திருக்கிறானா என்று பார்க்க சொன்னேன். அவன் இளவரசன் வீட்டில் தூங்கவில்லை என்று சொன்னான். நான் ஓடோடி கல்லறை தோட்டத்திற்கு சென்றேன். அங்கு அனைத்து குவையும் ஒரே மாதிரி இருந்ததால் நேற்றிரவு வந்ததை அடையாளம் காண முடியவில்லை. நான்கு நாட்கள் அங்கே செலவழித்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. துரதிருஷ்டவசமாக அந்த நாட்களில் மாமா வேட்டைக்கு சென்றிருந்தார். எப்போது திரும்புவார் என்றும் யாருக்கும் தெரியாது. யாரிடமும் எதுவும் சொல்லாமல் என் ஊருக்கு திரும்பினேன்.
வீடு திரும்பியதும் அரண்மனை வாசலில் ஏராளமான காவலர்கள் கூடி நிற்பதைக் கண்டேன். அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டனர். இப்படிப்பட்ட விசித்திரமான நடத்தைக்கு காரணம் என்ன என்று கேட்டேன். என் தந்தை கொல்லப்பட்டு விட்டார், வஜீர் அரியணையில் அமர்ந்து விட்டார், அவர் உத்தரவின்படி நான் கைதாகி இருக்கிறேன் என்று தெரிந்ததும் அதிர்ச்சி அடைந்தேன். அந்த வஜீர் சிறுவயதிலிருந்தே என்னை வெறுத்தார். ஒருமுறை வில்லால் பறவை ஒன்றை சுட்டபோது தவறுதலாக அம்பு அவர் கண்ணில் பாய்ந்தது. நான் மன்னிப்பு கேட்டும் பரிகாரம் செய்ய முயன்றும் பிரயோஜனமில்லை. இப்போது அவர் அதிகாரத்தில் இருப்பதால் எனக்கு இரக்கம் காட்ட மாட்டார் என்று நினைத்தேன். நான் நினைத்தது சரிதான். சிறையில் வந்த அவர் என் வலது கண்ணை பிடுங்கினார். அதனால்தான் அதை இழந்தேன். பின்னர் என்னை ஒரு பெரிய பெட்டியில் அடைத்து தலை துண்டிக்க ஒரு தனிமையான இடத்திற்கு அனுப்பினார். பெட்டியை குதிரை மேல் வைத்து அழைத்து சென்றவர்கள் மனமிறங்கி, உடனே இங்கிருந்து போய்விடு, திரும்பி வந்தான் எங்களையும் உன்னையும் சேர்த்து தலை வெட்டிவார்கள் என்று என்னை விடுவித்தனர். நன்றியுடன் தப்பினேன். இந்த பயம் என்னை மிகவும் எச்சரிக்கையாக்கியது. இரவில் மட்டுமே நிதானமாக நடந்தேன். விசித்திரமான இடங்களில் தங்கினேன். இறுதியில் மாமாவின் நாட்டை அடைந்தேன். அங்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று உறுதியாக இருந்தேன். வந்து பார்த்தால் மாமா மகன் காணாமல் போனதால் பெரும் துயரத்தில் இருந்தார். நாங்கள் இருவரும் தனித்தனி காரணங்களுக்காக அழுதோம். பின்னர் நினைத்தேன், என் தந்தை இறந்துவிட்டார், அவர் திரும்ப வர முடியாது. ஆனால் மாமாவின் மகன் உயிருடன் இருக்கிறான், அவன் திரும்ப வரலாம். எனவே இளவரசனிடம் கொடுத்த வாக்குறுதியை மீறலாம் என்று தீர்மானித்து எனக்கு தெரிந்ததெல்லாம் மாமாவிடம் சொன்னேன். அவருக்கு மிகுந்த ஆறுதல் கிடைத்தது. மகனே, உன் வார்த்தைகள் என்னை மிகவும் தேற்றின. என் மகன் ஒரு கல்லறை கட்டிக் கொண்டிருந்தது எனக்கு தெரியும். அதனால் அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இளவரசன் இதை ரகசியமாக வைக்க விரும்பினால் நாம் இருவரும் மட்டுமே தனியாக போக வேண்டும் என்றார். நாங்கள் உடை மாற்றிக்கொண்டு தோட்டத்தின் வழியாக உள்ளே திறக்கும் ஒரு கதவால் அரண்மனையை விட்டு நழுவினோம். நான் பல நாட்கள் வீணாக தேடிய கல்லறையை விரைவில் கண்டுபிடித்தோம். இளவரசன் கீழிலிருந்து சுண்ணாம்பால் இறுக்கமாக மூடியிருந்ததால் பொறிவாசலை திறப்பதில் மிகவும் சிரமப்பட்டோம். மாமா முதலில் இறங்கினார், நானும் பின்தொடர்ந்தேன். படிக்கட்டின் அடியில் அடர்த்தியான புகை நிரம்பியிருந்ததால் எதுவும் தெளிவாக தெரியவில்லை. புகையின் நடுவில் சென்று மற்றொரு அறைக்கு வந்தோம். அது பிரகாசமாக ஒளிர்ந்தது. ஒரு உயர்ந்த மேடையில் இளவரசனும் அந்த பெண்ணும் பிணமாக கிடந்தனர். இருவரின் உடல்களும் பாதி எரிந்த நிலையில் இருந்தன. யாரோ தீயிலிருந்து இழுத்து வெளியே எடுத்தாற்போல் தோன்றியது. இதை பார்த்து நான் அதிர்ச்சியடைந்தேன். ஆனால் மாமா சிறு கோபம் தவிர ஆச்சரியம் காட்டவில்லை. என் மகன் இந்த பெண்ணிடம் மிகுந்த பற்று கொண்டிருந்தான். அவளை எப்போதும் மணக்கவே முடியாது என்று தெரிந்தும் இப்படி உயிரை மாய்த்து கொண்டான் என்று சொல்லி அழுதார். நானும் அவரோடு இணைந்து அழுதேன். சற்று நிதானமடைந்ததும் அவர் என்னை இழுத்து அணைத்து, அன்பு மருமகனே, என் மகனுக்கு பதிலாக நீ வந்துவிட்டாய். இப்படி உயிரை மாய்த்து கொண்ட மகன் ஒருவன் இருந்தான் என்பதையே மறக்க முயற்கிறேன் என்று சொன்னார். நாங்கள் அரண்மனைக்கு திரும்பினோம். சிறிது நேரத்தில் பல்வேறு இசைக்கருவிகளின் ஓசை கேட்டு ஆச்சரியமடைந்தோம். ஒரு பெரிய மேகம் போல் ஒரு படை எங்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அது என் வஜீரின் படை என்பதை அறிந்தேன். இப்போது மாமாவின் நாட்டையும் கைப்பற்ற வந்திருந்தான். மாமா போர் செய்ய தயாராக இல்லை. எதிர்ப்பது வீண் என்பதால் வாசல்கள் திறக்கப்பட்டன. மாமா வீரத்துடன் போரிட்டார். ஆனால் வீழ்ந்தார். நான் தப்பி ஓடி தலையை மழித்து நம்பிக்கைக்குரிய ஒரு அதிகாரியிடம் ஒளிந்தேன்.
பின்னர் தாடி புருவம் எல்லாவற்றையும் அழித்து துறவி உடை அணிந்து திரிந்தேன். இந்த உருவத்தில் யாரும் என்னை அடையாளம் காண முடியாததால் எளிதாகிவிட்டது. பயணம் செய்து செய்து ஹாரூன் அல் ரஷீதின் நாட்டை அடைந்தேன். இங்கு என் எதிரிகளுக்கு அச்சமில்லை. பாக்தாதில் அவரிடம் பாதுகாப்பு கேட்க விரும்பினேன். இங்கு வர பல மாதங்களாச்சு. எந்த வழியில் செல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தபோது என்னைப் போலவே ஒரு துறவியை சந்தித்தேன். அவர் நின்று என்னை வணங்கினார். நீயும் என்னைப் போல அந்நியனாக தெரிகிறாய் என்றார். ஆம் என்றேன் நான். அப்போது மூன்றாவது துறவியும் வந்து சேர்ந்தார். அவரும் பாக்தாத்துக்கு அந்நியர்தான். துன்பத்தில் ஒரே மாதிரியானவர்களாக இருந்ததால் எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தோம். இப்போது நேரம் மிக கழிந்துவிட்டது. எங்கு போவது என்று தெரியவில்லை. அதிர்ஷ்டவசமாக இந்த வீட்டு வாசலை பார்த்தோம். தைரியமாக தட்டி இரவு தங்க இடம் கேட்டோம். உடனே அனுமதி கிடைத்தது. அதற்கு நாங்கள் மிக்க நன்றியுடையவர்கள். இதுவே என் கதை. ஜுபைதா, விசித்திரமான கதை. இப்போது நீங்கள் விரும்பிய போது போகலாம் என்றார். அந்த துறவி மற்ற இரண்டு துறவிகளும் தங்கள் கதைகளைச் சொல்லும் வரை இங்கேயே இருக்க அனுமதி கேட்டார். அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது.